அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை எங்களுடைய அன்றாட வேலைகள் மற்றும் அதுக்கப்புறம் வந்து சூப்பராக இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷல் வந்து ஒரு பிரியாணி செஞ்சுருந்தோம். என்ன பிரியாணின்னு பார்க்குறீங்களா? உடச்சி ஊத்துன முட்டை பிரியாணி. அதெல்லாம் எப்படி செய்கிறது அப்படிங்கிற வீடியோ வந்து இதில் பதிவிட்டிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே சீக்கிரமாகவே வந்து எந்திரிச்சாச்சுங்க. சனிக்கிழமையே நைட்டு படுக்கும்போதே நினச்சேன் நாளைக்கு வந்து ஒம்பது மணிக்கு தான் எந்திரிக்கணும் அப்படின்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படி எந்திரிக்கவே முடியல. ரெகுலராக நம்ம ஸ்கூல் டைமில் வந்து எந்திரிக்கிற டைமுக்கே முழிப்பு வந்துருச்சு. எவ்வளோ நேரம் தான் புரண்டு புரண்டு படுக்கிறது போடான்ட்டு எந்திரிச்சாச்சு. அப்புறம் நானும் ஒரு மாட்டில் பால் கறந்தேன், அவரும் ஒரு மாட்டிலலாம் பால் கறந்தாச்சு. அப்புறம் சூப்பராக வந்து ஒரு டீ போட்டு கொடுத்தாருங்க. அப்புறம் வெளியில் வந்து உட்காந்து அப்படியே இந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வந்து மீட்டிங் போட்டோம். அருணியோட ஸ்கூல் கதை, அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் நான் ஏதாவது பேசிக்கிட்டு சொந்த கதை சோக கதையெல்லாம் பேசிக்கிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்துருப்போம். அப்புறமா மீட்டிங்கை கலைச்சிட்டு ஆள் ஆளுக்கு ஒரு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். எங்கள் வீட்டுக்காரர் பாவம் எவ்வளோ வேலை தான் பார்ப்பாரு. ஏன்னா சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அந்த மனுஷன் பாவம் எத்தனை வேலையை தான் பார்ப்பாரு. அதனால ஆறு கைகள் சேர்ந்தாதாங்க எங்கள் வீட்டில் வந்து எல்லா வேலையுமே வந்து நடக்கும். ஆள் ஆளுக்கு ஒரு வேலையை வந்து பிரிச்சாச்சு. நான் எனக்கு தகுந்த வேலையெல்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் நான் வந்து எடுத்துகிட்டு போயிடுவேன். நீங்கள் எப்படியோ போங்கப்பா, உங்கள் வேலையை நீங்கள் செஞ்சுக்கோங்க அப்படின்ட்டு நான் இந்த மாதிரி கூழ் காய்ச்சறது, அதுக்கப்புறம் இந்த துணி துவைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் வந்து எடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் பஞ்சகவ்ய விளக்குக்கு வந்து மாட்டு சாணம்லாம் வந்து காய வைக்கணுங்க. அதெல்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி குச்சை வச்சுக்கிட்டு கிண்டி விட்டுக்கலாம். இதெல்லாம் ஈஸி தாங்க. இந்த வந்து பார்த்திங்கன்னா அப்படி உட்காந்துக்கிட்டு என்னென்னலாம் செய்யணுமோ அது எல்லாத்தையும் நான் வந்து செஞ்சுருவேன். முடியாத வேலையெல்லாம் கையில் கூட தொடவே மாட்டேன் நான். அப்புறம் வந்து பாப்பா அவளோட யூனிஃபார்ம் எல்லாத்தையும் வந்து ஊற வச்சுட்டு இருந்தாங்க. அவளோட யூனிஃபார்மாக வந்து ஊற வச்சுக்குவா. முடிஞ்சால் அவ தோப்பா, இல்லைன்னா நான் வந்து சரி புள்ள ஏனோ தானோன்னு துவச்சிருவான்னு சொல்லிட்டு நானும் போய் அவளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஓவர் துணியாக தான் இருந்துச்சு. அதனால் அவள் யூனிஃபார்ம்லாம் வந்து ஓரமாக வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் துணியெல்லாம் தனியாக வந்து ஊற வச்சாச்சுங்க. அப்புறம் என்ன சாப்பாடுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் இடியாப்பம் செய்யலான்னு தாங்க வந்து ஊற வச்சுருந்தேன். ஆனால் இந்த புள்ள என்ன பண்ணிட்டா, அருணி புள்ள எனக்கு வந்து உப்புருண்டை தான் வேணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டா. சரின்ட்டு அப்படியே பிளானை வந்து மாற்றியாச்சு. சரி அதே மாவு தானே, ஏன்னா அதே மாவு நம்ம வந்து அது புளியுவோம், இதை வந்து உருட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து தேங்காய் பாலுக்கெல்லாம் தேங்காய் நோண்டிட்டு இருந்தா அப்படியே வந்து ஒரு மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதிலே எல்லாம் கொட்டிட்டு வெங்காயம், கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து கடுகு, காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு அந்த மாவில் போட்டு பிசைஞ்சு உருட்டியாச்சுங்க. சைடிஷ் இதுக்கெல்லாம் எதுவுமே இல்லைங்க. இந்த எலுமிச்சம்பழம் ஊறுகாய் போட்டிருந்தோம்ல, அதில் வந்து அந்த சாந்து இருந்துச்சு, அதே தொட்டுட்டு சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டுட்டு யூனிஃபார்ம் துவைக்கிறதுக்கு நானும் அருணையும் வந்துட்டு அப்படியே ஜாலியாக, அது இன்றைக்கி கொஞ்சம் வெயில் கம்மியாக இருந்துச்சு, அப்படியே சூப்பராக நல்லா நனைஞ்சிட்டோம். தொப்ப தொப்பையாக நனைஞ்சாச்சு. அதுக்கப்புறமா போய் உடனே குளிச்சிருவோம். எப்போ துணி துவைச்சாலும் உடனே போய் குளிச்சிருவேங்க. ட்ரெஸ் எல்லாம் ஈரமாயிரும்ல, அதனால போய் குளிச்சிருவேன். அதே மாதிரி வீல் சேரும் வந்து கெட்டு போகாதா, இப்படிலாம் உட்காந்து துவைக்கிறீங்க தண்ணியில் படுமா அப்படின்லாம் சொல்லி கேட்டிருக்கீங்க. இது வந்து பழைய வீல் சேர் தாங்க, அதனால் ஒன்றும் ஆகாது. அதுக்கப்புறம் உடச்சி ஊற்றினா முட்டை பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமாங்க. ஃபஸ்ட்டு வந்து பானலில் எண்ணெய் ஊற்றிட்டு நெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கு வந்து தாளிப்பு வந்து பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் கரம் மசாலா எல்லாம் அந்த ஸ்பைசஸ் எல்லாமே வந்து போட்டுக்கோங்க. பிரியாணி இலை, கல்பாசி இது எல்லாத்தையும் வந்து போட்டுக்கலாம். அது எல்லாத்தையும் போட்டுட்டு வெங்காயம் ஒரு வந்து மூணு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்து வதங்கட்டும்.
சிக்கன் பிரியாணி தான் செய்யலான்ட்டு பிளானு. ஹர்னி வந்து பிளானை மாற்றிட்டாங்க. அவங்க சிக்கன் கிரேவி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா. அதனால சூப்பராக வந்து இந்த உடச்சி ஊற்றுற பிரியாணி செய்யலாம் அப்படின்ட்டு செஞ்சேன். வெங்காயம் வதங்கிருச்சுங்க. அதுக்கப்புறம் தக்காளியெல்லாம் போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு பெரிய தக்காளி வந்து போட்டுட்டு புதினா கொத்தமல்லியும் போட்டுட்டு இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நார்மலாக நம்ம பிரியாணி செய்கிற மாதிரி தான் செய்யணும். நல்லா இதுக்கு வந்து பிரியாணி மசாலா வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வறுத்து, அதாவது பட்டை, கிராம்பு, சோம்பு, அதுக்கப்புறம் ஏலக்காய், கொஞ்சோண்டு வர கொத்தமல்லி, கொஞ்சம் சீரகம், மிளகு, இது எல்லாத்தையும் வறுத்து நம்ம வந்து உடனே அப்போ அரைச்சி நம்ம வந்து அதை சேர்க்கும் போது சும்மா வாசம் சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுட்டு தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் மூணு டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன். அதனால் வந்து ஆறு டம்ளர், அதாவது அஞ்சரை டம்ளர் தண்ணி ஊற்றிருந்தேன். ஒரு அரை டம்ளர் கம்மி பண்ணிட்டேன். ஏன்னா கொஞ்சம் சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வரணும் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு அரிசி போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டாச்சுங்க. இந்த மாதிரி தண் தண்ணி நல்லா இஞ்சினதுக்கு அப்புறமா நம்ம வந்து முட்டையை வந்து அப்படியே அழுங்காமல் அப்படியே லபக்குன்னு வந்து ஊற்றிடணுங்க. எதுவுமே கிண்டெல்லாம் கூடாது. அப்படியே அழகாக ஒரு கரண்டியில் எடுத்து எடுத்து நம்மளுக்கு எத்தனை முட்டை தேவையோ அந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஊற்றியாச்சு. ஹரணி வந்து சிக்கன் கிரேவி வந்து செஞ்சிட்ருக்காங்க. சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறது வீடியோ வந்து அப்படியே இந்த வீடியோக்கு முடிவிலே வந்து கொடுக்குறேன், பாருங்கள், சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. எப்படி இருக்குன்னு கேட்டேன். இருங்க இருங்க டேஸ்ட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னா சூப்பராக வந்து செஞ்சுருந்தாங்க சிக்கன் கிரேவி. அப்புறம் எனக்கு டேஸ்ட்டு பார்க்க கொடுத்தா நானும் பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து சூப்பராக வந்து தம்மெல்லாம் போட்டு வச்சாச்சுங்க. நல்லா வந்து கிண்டெல்லாம் கூடாது, அப்படியே வந்து எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் முட்டை ஊற்றினோன்னே அப்படியே மூடி வச்சிடணுங்க. அப்புறம் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா சூப்பராக வந்து நல்லா முட்டை வெந்திருக்கும். இது வந்து எந்த ஸ்மெல் அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து இருக்காது. நல்லா இந்த இஞ்சி பூண்டு, இந்த கரம் மசாலா, நம்ம போட்டிருக்கிற பிரியாணிக்கு என்னென்ன இதெல்லாம் போட்டிருக்கோமோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டைக்குள்ளே இறங்கி அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. நம்ம நார்மலாக வேக வச்சு அந்த மாதிரி முட்டை பிரியாணி செய்வோம்ல, அந்த மாதிரி செய்கிறத விட இந்த மாதிரி நம்ம உடச்சி ஊற்றி செஞ்சோம்னா முட்டை பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. அப்புறம் இதுக்கு சிக்கன் கிரேவி, தயிர் பச்சடி வந்து இல்லைங்க, இதோடய இன்றைக்கி வந்து சாப்பிட்டாச்சுங்க. இதாங்க எங்கள் சண்டே விளாக். சூப்பராக சூப்பராக இந்த சண்டேவை என்ஜாய் பண்ணியாச்சுங்க. சூப்பரான ஒரு முட்டை பிரியாணியோட இந்த சண்டேவை நல்லா என்ஜாய் பண்ணியாச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.